நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மணிப்பூரில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தஞ்சமடைந்துள்ள நிவாரண முகாம்களுக்கு சென்று அங்குள்ள மக்களிடம் எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பேசியுள்ளார். மணிப்பூரில் மெய்தி மற்றும் குக்கி சமூகத்தினரிடையே கடந்த ஆண்டு மே மாதம் ஏற்பட்ட கலவரத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்தனர். தற்போது வரை அங்கு இயல்பு நிலை திரும்பாமல் உள்ளது. பல இடங்களில் பதற்றம் குறையவில்லை. மணிப்பூருக்கு பிரதமர் மோடி நேரில் செல்லவில்லை என congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றன. மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் பேசிய rahul gandhi, பிரதமர் மோடி Manipur மாநிலத்திற்கு ஏன் செல்லவில்லை என்று கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் rahul gandhi இன்று Manipur சென்றுள்ளார். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi அண்மையில் கலவரம் வெடித்த ஜிரிபாம் பகுதிக்கு சென்று பார்வையிட்டார். சுராச்சந்த்பூர் அடுத்த மந்த் மற்றும் துய்பாங் ஆகிய பகுதிகளில் அமைக்கப்பட்ட நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ள மக்களை சந்தித்து பேசினார். பாதிக்கப்பட்டுள்ள மக்களிடம் உரையாடி அவர்கள் சந்தித்து வரும் பிரச்சினைகள், அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார் rahul gandhi. தொடர்ந்து Manipur மாநில அரசியல் தலைவர்களை சந்தித்து பேசும் rahul gandhi Manipur மாநில ஆளுநர் அனுஷ்யா உய்கேவை சந்தித்து பேசவுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக பொறுப்பேற்ற பின்னர் முதல் முறையாக rahul gandhi Manipur சென்றுள்ளார். மணிப்பூரில் கலவரம் வெடித்ததைத் தொடர்ந்து ஏற்கனவே இரண்டு முறை Manipur சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து rahul gandhi ஆறுதல் கூறியது குறிப்பிடத்தக்கது.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.